ஃபோனை திறந்தாலே ஊழியக்காரங்க ஃபோனை திறந்தாலே உபதேசம் எது சரி எது தப்பு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது யார் யாரோ என்னென்னமோ சொல்லிக் கொடுக்குறாங்க பத்தாவதுக்கு ஒரு பக்கம் ஹீப்ரூ ஒரு பக்கம் க்ரீக்கு நம்மகிட்ட வந்து சொல்லுது ரபிமார் ஒருத்தர் எருசலேம்லேருந்து இப்படி சொல்கிறாரு தமிழே தகராறு இன்னும் தமிழ் பைபிளே மொத்தமாக முடிக்கல அதுலேயுமே எந்த புஸ்தகம் எங்கே இருக்குதுன்னு வேற தெரியாது ஒன்னு தசனா அன்னைக்கு தேடிட்டு சொல்றாங்க இல்லேன்னு நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன் இல்லைங்கிறாங்களேன்னு பழைய பாடல தேடி தேடிட்டு இல்லைன்னு ஒரு ஆள்கிட்ட அவர் பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க உட்காந்து எங்க வரிசையா பன்னெண்டு சீசர் பேர் சொல்லுங்கன்னா ஒன்னியோவான் ரெண்டியோவானுங்கிறாங்க இன்னும் தமிழே தகராறுல இருக்கு ஹீப்ருக்கு போயிட்டாங்க கிரீக்கு போயிட்டாங்க அப்ப ஹீப்ரோ கிரீக் படிக்க கூடாதா படிங்க முதல்ல தமிழை முடிச்சிருங்க இதை உங்க அடிப்படை உபதேசத்துல ஸ்ட்ராங் ஆகுங்க உங்களுக்கு எது நல்ல உபதேசம் எது கெட்ட உபதேசம் தெரிய மாட்டேங்குது யார் எது வந்து சொன்னாலும் ஏற்றுக்கொள்றீங்க காரணம் என்ன தெரியுமா ஒன்னே ஒண்ணு உங்க மாம்சத்துக்கு ஏற்ற பிரசங்கம் உங்க காது கிணிய பிரசங்கம் ஒன்னு காரியத்தை சொல்லிட்டு நான் அடுத்த பாயிண்ட் போறேன் நல்லா கவனிங்க காது கிணிய பிரசங்கம் ஒரு நாளும் பரலோகத்துக்கு கொண்டு போகாது இருதயத்தை குத்துகிற பிரசங்கம் மட்டும்தான் பரலோகத்துக்கு கொண்டு போகும் அப்போசர்கள் பேசின போது அவர்கள் இருதயத்தில் குத்துண்டவர்களாகி நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் பேசுகிற போது உபதேசம் நம்மளை திருத்தறதுக்கு தான் இருக்கே நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்கு இல்லை நம்மளை இங்கே யோசிச்சு பாருங்க ஒருத்த வந்து சொல்கிறான் நாங்கள் வந்து அப்படி செய்தோம் இப்படி செய்தோம் ஊழியத்தில் அப்படி நடந்துச்சு ஆண்டவர் சொல்கிறாரு பிதாவின் நாமத்தை மகிமைப்படுத்திட்டு அடுத்த வேலையை பாருன்ட்டு அவர் அப்படியே சொல்றாரு சாத்தான் மின்னலை போல விழுகிறத பார்த்தேன் நீ போய் அடுத்த வேலையை பாரு நடா இவர் இவ்வளவு கஷ்ட கடினமாக பேசுறாரு உங்ககிட்ட கடினமாய் பேசுவதற்கு நோக்கம் என்னவென்றால் உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக இல்லை எப்படியாகிலும் ஒரு கூட்டம் பரலோகத்துக்கு போகணும் அதுக்காகத்தான் பேசப்படுகிறது சபை அப்படிப்பட்டதான ஈட்டம்